நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட திருவள்ளுர் மாவட்ட 3 கிராமங்களில் காட்டுப்பகுதிகளில் வசிக்கும் பழங்குடியின குடும்பங்களுக்கு தனியார் அறக்கட்டளைகள் சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. திருவள்ளுவர் மாவட்டம் பூண்டி ஒன்றிய சீதாஞ்சேரியை அடுத்துள்ள பிளேஸ்பாளையம், ராஜபாளையம், கிரகம்பாளையம் காட்டுப்பகுதிகளில் வசிக்கும் 65 பழங்குடியினர் குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, போர்வை, பாய், புடவைகள், குழந்தைகளுக்கான ஆடைகள் என 2,50,000 மதிப்பிலான பல்வகை பொருட்கள் தனியார் அறக்கட்டளைகள் சார்பில் நிவாரண உதவியாக வழங்கப்பட்டன. இது தவிர வைரம் பவுண்டேஷன் சார்பில் 100 குடும்பங்களுக்கு தலா 10 கிலோ காய்கறிகளை அந்த பவுண்டேஷன் தலைவர் புல்லட் சுந்தரம் வழங்கினார். நிதர்சனம் அறக்கட்டளை சாய் கிருஷ்ணன், அரண் காவலன் கார்த்திகேயன், அன்போடு அரண்செய் சீனிவாசன், நிசப்தா சேவை அறக்கட்டளை நிறுவனர் விஸ்வநாதன், மதுரைவாயில் பசுமைக்குழு கோபிநாத், சத்தியமூர்த்தி நகர் நண்பர்கள் குழு மலேசியா ஆறுமுகம், ஆவின் மனோகர், சிவில் கான்ட்ராக்டர் பாலசுப்பிரமணியம், சமூக சேவகி ராணி, நிலமகள் அன்னை அறக்கட்டளை, சிறுதுளி டிரஸ்ட், புழல் ஏரி, அராபத் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்க செயலாளர் மணிசேகரன், பொருளாளர் மனோகரன், ஸ்ரீதர் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்று நிவாரண உதவிகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கு அன்பு கருணை இல்லம் அறக்கட்டளை நிறுவனர் அன்புகுமார், SM நகர் நண்பர்கள் குழு ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிகள் சிறப்புற உதவிய ஸ்வீட் ட்ரஸ்ட் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சென்னை பேரிடர் அமைப்புகள் இணைந்து தமிழக முதல்வருக்கு கோரிக்கைகள் பல வைக்கப்பட்டன. திருவள்ளுவர் மாவட்ட பிளேஸ் பாளையத்தில் உள்ள பழங்குடியினர் குடும்பங்களுக்கு பட்டா வழங்கவும் சிமெண்ட் வீடுகள் கட்டித்தரவும் ஆவணம் செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது.